இந்த போட்டோல இருக்கிறவங்கள உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலைன்னா நான் சொல்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இவர் சொன்ன ஜோக்குகள் சிரிக்கவும் வைக்கும், ஆனா சிரிச்ச பிறகு மனசுல ஒரு சிந்தனையும் வர வைக்கும். தமிழ் திரையின் காலத்தால் மறக்க முடியாத மகத்தான நகைச்சுவை நட்சத்திரம், மனிதநேயம் நிறைந்த கலைஞர் என்.எஸ். கலைவாணர் அப்படின்னு அழைக்கக்கூடிய NSK பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். கலைவாணரை பத்தி பேச ஆரம்பிச்சா அவர் ஒரு நகைச்சுவை நடிகர் மட்டும் கிடையாதுங்க. அவர் ஒரு சமூக சிந்தனையாளர், இசைஞானி, தத்துவ ஞானி, அதுக்கு மேல மனிதநேயத்தால் நன்கு நினைந்த ஒரு மா மனிதர் அப்படின்னு சொல்லலாம். NSK உடைய நகைச்சுவைனா அது வேற மாதிரி இருக்கும். அது வெறும் சிரிப்பு மட்டும் கிடையாது, அதுல ஒரு கற்றல் இருக்கும், சமூக விழிப்பு இருக்கும், அதுல ஒரு செய்தி இருக்கும். சினிமா பார்க்க வந்த மக்கள் சிரிச்சுட்டே வீட்டுக்கு போனாலும் அவருடைய காட்சிகள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். தன்னம்பிக்கை, கல்வியினுடைய முக்கியம், பெண்களினுடைய முன்னேற்றம், மத நம்பிக்கைகளின் உண்மை, சமாதானம், இதெல்லாம் அவருடைய நகைச்சுவை காட்சிகள்ல நுழைஞ்சிருக்கும். உண்மையிலேயே அவர் ஒரு சிந்தனை புரட்சியாளர் தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி? கலைவாணரும் மனோரமாவும் சேர்ந்து நடிச்ச காட்சிகள் தமிழ் திரையிலேயே ஒரு வரலாறு. அந்த உரையாடல்களின் உள்ள கேலி, நகைச்சுவை, டைமிங், பாடல்கள் எல்லாம் மக்களுடைய மனசுல இப்ப வர ஓடிக்கிட்டே இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்துல நாகர்கோவிலுக்கு பக்கத்துல ஒழுங்கினசேர்ல பிறந்தவர் தான் கலைவாணர். செல்வ செழிப்பும் பணக்கார பின்னணி எதுவுமே இவருக்கு கிடையாது. ஆனா ஒரே ஒரு ஆசை மட்டும் இருந்துச்சு, திரைக்கலையில ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. நாடக குழுமங்கள்ல கலந்துகிட்டு சிறிய வேடங்கள்லாம் ஆரம்பிச்சவரு அதுல இருந்து மெதுவா திரை உலகத்துல காலடி வச்சாரு. இவர் வேலை பார்த்த பணத்துல பாதி பங்கு மக்களுடைய நலத்துக்காக ஒதுக்குவாராம். கல்விக்காக, மருத்துவத்துக்காக அவரால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்வாரு. அவர் சொன்ன ஒரு வரி, நகைச்சுவை ஒரு கலை மட்டும் இல்லை, அது ஒரு மனித சேவை அப்படிங்கிற இந்த வரி இன்றும் உண்மைதான். 1957ல இவர் மறைஞ்சதுக்கு அப்புறமா கூட தமிழ் திரை உலகத்துல இவரை இன்னும் யாரும் மறக்கலங்க. மக்கள் மனசுலையும் இவர் நீங்காத இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. இவருடைய பாடல்கள், காட்சிகள், சமூக சிந்தனைகள், இவருடைய உரைகள் இவை எல்லாமே ஊக்கமாகவே இருக்குது.
இன்னும் இந்த தலைமுறைக்கும்
இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள்.